போன வீடியோவில் இது ஒரு கண்ணீர் காதல் கதை என்று சொல்லியிருந்தேன். இப்போது நாம் அந்த கொலையாளியை பற்றி பார்க்க போகிறோம். அப்படியே மாறுபட்ட களத்துக்கு உங்களை கூட்டி போகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். வட அமெரிக்க கண்டத்தின் மத்தியில் வறண்ட வெறுக்கத்தக்க பாலைவனம் ஒன்று உள்ளது. இது வெகு காலமாக நாகரிக வளர்ச்சிக்கு தடைக்கல்லாக இருந்துள்ளது. இந்த அவல பூமியில் யாருமே வாழவில்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் நாலாம் தேதி இந்த இடத்திலிருந்து அப்படியே பார்த்தபடி நின்று கொண்டிருந்தார் ஒரு ஒற்றை பயணி. அவரை பார்த்தால் நாற்பதா அறுபதா என்று சொல்ல முடியாமல் தடுமாறுவார்கள். அவரது முகம் மெலிந்து மூப்படைந்து போயிருந்தது. பழுப்பு தோல் துருத்தி கொண்டிருக்கும் எலும்புகளின் மேல் இழுத்து போர்த்தப்பட்டிருந்தது. ஆனாலும் அவரது உடல்நிலை வலுவானதாகவும் செயல்திறன் கொண்டதாகவும் இருந்ததை காட்டியது அவரது மெலிந்த முகமும் தொள தொளவென்றிருந்த உடைகளும் அவருக்கு வயதான மூப்படைந்த தோற்றத்தை கொடுத்தன. அந்த மனிதர் பசியாலும் தாகத்தாலும் இறந்து கொண்டிருந்தார். அப்படியே அசதியாக உட்கார்ந்தார். உட்கார்வதற்கு முன் தனது உபயோகமற்ற துப்பாக்கியை தூக்கி தரையிலே போட்டார். சாம்பல் நிற துணியில் கட்டி தன் வலது தோளில் சுமந்து வந்திருந்த துணி மூட்டையையும் கீழே போட்டார். அந்த துணி மூட்டை விழுந்த வேகத்தில் அது கனமானதாக இருந்திருக்க வேண்டும். உடனடியாக அந்த மூட்டையிலிருந்து ஒரு முனகல் சத்தம் கேட்டது. அதிலிருந்து கீறல்கள் விழுந்த ஒரு சிறு முகமும் அதில் மின்னும் இரு பழுப்பு கண்களும் இரு சிறிய மூடிய கைகளும் வெளியே தெரிந்தன. வலிக்கிறது என்றது ஒரு சிறிய குழந்தையின் குரல். அச்சோ, அப்படியா என்ற அந்த மனிதர் மன்னிப்பு கேட்கும் தொனியில், வேண்டுமென்றே அப்படி செய்ய நினைக்கவில்லை என்று சொல்லிக்கொண்டே அந்த துணியை அவிழ்த்து ஐந்து வயது நிரம்பிய அழகான ஒரு பெண் குழந்தையை வெளியே எடுத்தார். அவள் அணிந்திருந்த அழகான காலணிகளும் நேர்த்தியான இளஞ்சிவப்பு உடையும் முன்பக்கம் தொங்கிக் கொண்டிருக்கும் லெனின் துணியும் ஒரு தாயின் பரிவான கவனத்தை சுட்டிக்காட்டின. அந்த குழந்தை மெலிந்தும் வெளுத்தும் இருந்தது. ஆனால் அதன் வலுவான கால்களும் கைகளும் அவளுடன் வந்தவரை காட்டிலும் அந்த குழந்தை குறைவாகவே துன்பப்பட்டிருந்ததை காட்டியது. இப்போ எப்படி இருக்கு என்றார் அவர் குழந்தையிடம். அந்த குழந்தை தலைக்கு பின் தங்க நிற முடி படர்ந்த இடத்தை தேய்த்து கொண்டிருந்தது. சரி சரி, வா வா, வந்து என் மடியில் படுத்துக்கொள். அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்தபடி படுத்து கொண்டிருக்கும் ஒற்றை பாறைக்கு அருகே புழுதி புயல் நெருங்கிய போது துணிகள் மறைத்த பல்லக்கு வண்டிகளும் ஆயுதம் தரித்த குதிரை வீரர்களும் புழுதியினூடாக தெரிய ஆரம்பித்தார்கள். ஒரு பெரும் கூட்டமாக மேற்கு நோக்கி அவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள்.
அந்த கூட்டத்தின் தலை மலைத்தொடரை நெருங்கிய போது தொடு வானத்தருகே அதன் வால் இன்னமும் தென்படவில்லை. இந்த மாபெரும் சமவெளியில் மூடிய வண்டிகள், திறந்த வண்டிகள், குதிரையின் மீது உட்கார்ந்திருக்கும் ஆண்கள், தரையில் நடக்கும் ஆண்கள், சுமைகளை சுமந்தபடி எண்ணற்ற பெண்கள், வண்டிகளுக்கு பின்னும் வண்டிகளின் உள்ளிருந்தும் சிறு குழந்தைகள். இவர்கள் சாதாரண குடிபெயரும் மக்கள் அல்ல என்பது தெரிந்தது. ஓரிடத்தில் தங்காமல் சுற்றி வரும் மக்கள் சூழ்நிலை காரணமாக தங்களுக்கென்று புது நகரை தீர்மானிக்க செல்கிறார்கள் என்று புரிந்தது. பெரும் மக்கள் திரள் நகர்ந்து செல்வதால் ஒன்றோடு ஒன்று மோதுவதும் மக்கள் பேசுவதும் வண்டி சக்கரங்கள் எழுப்பும் ஓசையும் குதிரைகள் கணக்கும் ஒலியும் ஒன்றாக சேர்ந்து குழப்பமான சத்தத்தை எழுப்பின. ஆனால் ஆய்ந்து ஓய்ந்து தூங்கும் இருவரையும் எழுப்பும் அளவுக்கு அது வலுவானதாக இல்லை. வரிசையின் முகப்பில் சுமார் இருபது அல்லது அதற்கும் அதிகமான இரும்பு முகம் படைத்த ஆண்கள் வீட்டில் தயாரிக்கப்பட்ட ஆடைகளை அணிந்து கையில் துப்பாக்கிகளை ஏந்தியபடி சென்று கொண்டிருந்தார்கள். பாறை சரிவை அடைந்ததும் நின்று தங்களுக்குள்ளே எதையோ விவாதித்தார்கள். சகோதரர்களே, கிணறுகள் வலது பக்கம் இருக்கின்றன என்றார். சியாரா பிளாங்கோ வலது பக்கம், அப்படியே போனால் நாம் ரியோ கிராண்டாவுக்கு வந்து விடுவோம் என்றார் இன்னொருவர். தண்ணீரை பற்றி யாரும் பயப்பட வேண்டாம். பாறையிலிருந்தே தண்ணீரை தோற்றுவிக்கிறவர் தன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்றார் ஒருவர். உடனே எல்லாரும் ஆமேன் ஆமேன் என்றார்கள். அவர்கள் அங்கிருந்து கிளம்ப எத்தனிக்கும் போது அவர்களில் மிகவும் இளையவனும் கூர்மையான பார்வை உடையவனுமான ஒருவன் அவர்களுக்கு மேலே இருந்த கரடுமுரடான பாறையை சுட்டி காட்டினான். அதன் உச்சியிலிருந்து சிறு இளஞ்சிவப்பு துணி படபடத்தது. சாம்பல் நிற பாறைகளுக்கிடையே அது பளிச்சிட்டது. உடனே குதிரைகளும் துப்பாக்கிகளும் தயாராயின. மேலும் பல குதிரை வீரர்கள் முன்னணிக்கு வலு சேர்க்க விரைந்தார்கள். நான் போய் பார்க்கட்டுமா சகோதரர் கெர்சன் அவர்களே என்றான் அந்த இளைஞன். நானும் நானும் என்று அரை டஜன் குரல்கள் கத்தின. உங்களுடைய குதிரைகளை இங்கே விட்டுவிட்டு செல்லுங்கள், நாங்கள் இங்கே காத்திருக்கிறோம் என்றார் தலைவர். ஒரே நொடியில் இளைஞர்கள் பலரும் குதிரையிலிருந்து குதித்து இறங்கி அவற்றை கட்டி போட்டுவிட்டு உயர்ந்த பாறை மீது ஏறி தங்கள் கவனத்தை ஈர்த்த அந்த பொருளை நோக்கி செல்லத் தொடங்கினார்கள். முதலில் குரல் கொடுத்த இளைஞன்தான் அனைவருக்கும் முன்னதாக சென்றான். அவனை பின் தொடர்ந்தவர்கள் அவன் ஏதோ ஆச்சரியத்தை பார்த்தவன் போல திடீரென கைகளை மேலே உயர்த்துவதை கண்டார்கள். அவனை சென்றடைந்ததும் அவர்களும் அவனை போன்றே அதிசயப்பட்டார்கள். பாறையில் சாய்ந்தபடி உயரமான நீண்ட தாடி வைத்திருந்த வலுவான ஆனால் மெலிந்த தேகம் கொண்ட ஒருவர் படுத்திருந்தார். அசையவே இல்லாத முகமும் சீரான மூச்சு விடுதலும் அவர் ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிறார் என்று காட்டியது. அவரை ஒட்டி ஒரு சிறு குழந்தை தனது வெள்ளை கைகளால் அவரது பழுத்த கழுத்தை கட்டியபடி தனது தங்க முடி தலையை அவரது மார்பில் வைத்தபடி படுத்திருந்தது.
மோசமான பறவைகளின் கூச்சலை கேட்டு விழித்த அந்த இருவரும் சுற்று முற்றும் பார்த்து ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார்கள். அந்த மனிதர் தட்டு தடுமாறி எழுந்து கீழே சமவெளியை எட்டி பார்த்தார். அவர் தூங்க போகும்போது வெறுமை மட்டுமே இருந்த இடம் இப்போது ஏகப்பட்ட மனிதர்களாக இருந்தார்கள். அவரது கண்களை அவராலேயே நம்ப முடியவில்லை. இதுதான் சித்த பிரமை என்கிறார்களோ என்று முணுமுணுத்தார். அந்த சிறுமி ஒன்றுமே பேசாமல் அவரது உடையின் நுனியை பற்றி கொண்டு ஒரு குழந்தையின் கேள்வி தொக்கும் பார்வையோடு அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தாள். அவர்களை காப்பாற்ற வந்த குழுவினர் அவர்களை பார்ப்பது தோற்ற மயக்கமல்ல, உண்மைதான் என்பதை விரைவில் அவர்கள் இருவருக்கும் உணர்த்தினர். ஒருவன் அந்த சிறுமியை தூக்கி தன் தோளில் வைத்து கொண்டான். வேறு இருவர் அந்த மனிதருக்கு தோள் கொடுத்து அவரை வண்டிகள் இருக்கும் இடம் நோக்கி அழைத்து சென்றார்கள். என் பெயர் ஜான் ஃபெரியர் என்று அந்த மனிதர் சொன்னார். மொத்தம் இருபத்தோரு பேர் நாங்கள். நானும் இந்த சிறுமியும் மட்டும்தான் தப்பியுள்ளோம். மீதி அனைவரும் தெற்கில் பசியாலும் தாகத்தாலும் இறந்து விட்டார்கள். இவர் உங்கள் குழந்தையா? யாரோ கேட்டார். இப்போது இவள் என் குழந்தைதான். நான் தான் இவளை காப்பாற்றினேன். அதனால் இவள் என்னுடைய குழந்தை. நீங்கள் யார்? பெரிய கூட்டமாக தெரிகிறீர்கள் என்றார் அவர் தன்னை காப்பாற்றியவர்களை ஆர்வத்துடன் பார்த்தபடி. கிட்டத்தட்ட நாங்கள் பத்தாயிரம் பேர். நாங்கள் கடவுளின் குழந்தைகள். துன்புறுத்தப்பட்டு துரத்தப்பட்ட நிலையில் இருக்கிறோம். தேவன் மெரோனாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அப்படியா? நான் அப்படி யாரையும் கேள்விப்பட்டதே இல்லை. பெரும் கூட்டம் ஒன்றை தான் அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். புனிதமானதை பற்றி கேலி செய்யாதே என்றான் முதலாம் அவன் அழுத்தமாக. இல்லினாஸ் மாகாணத்தின் நாவோ என்ற இடத்தில் கோவில் ஒன்றை உருவாக்கினோம். அங்கிருந்து இங்கே வந்திருக்கிறோம். கடவுளை நம்பாத வன்முறை மனிதர்களிடமிருந்து தப்பி பாலைவனமே ஆனாலும் பரவாயில்லை என்று இங்கே தஞ்சம் புகுந்துள்ளோம். நாவு என்ற பெயர் ஜான் ஃபெரியருக்கு ஞாபகத்தை கொண்டு வந்தது. ஆஹா, நீங்கள் மார்மோன்கள் என்றார். ஆமாம், நாங்கள் மார்மோன்கள் தான். நீங்கள் எங்கு போகிறீர்கள்? தெரியாது. கடவுளின் கரங்கள் எங்கள் தீர்க்கதரிசியின் வழியாக எங்களை வழி நடத்தி செல்கிறது. நீங்கள் அவர் முன் வர வேண்டும். உங்களை என்ன செய்வது என்று அவர் சொல்லுவார். அவர்களை அழைத்து வந்தவர்கள் அந்த மார்மோன் கூட்டத்தில் நிறுத்தாமல் முன்னோக்கி சென்று பார்க்க நேர்த்தியாகவும் பல வண்ணங்கள் கொண்டதாகவும் பெரிதாகவும் இருந்த வண்டியின் முன் நின்றனர். மற்ற வண்டிகளில் இரண்டு அல்லது நான்கு குதிரைகள் பூட்டியிருக்கையில் அந்த வண்டியில் மட்டும் ஆறு குதிரைகள் இருந்தன. அந்த வண்டியின் ஓட்டுநருக்கு அருகில் சுமார் முப்பது வயது மதிக்கத்தக்க ஒரு மனிதர் இருந்தார். ஆனால் அவரது பெரிய தலையும் தீர்க்கமான பார்வையும் அவரை தலைவர் என்று தனித்து காட்டியது. அவர் பழுப்பு நிற புத்தகம் ஒன்றை படித்து கொண்டிருந்தார். கூட்டம் அவரை வந்தடைந்ததும் அந்த புத்தகத்தை வைத்துவிட்டு நிகழ்வுகளை கவனமாக கேட்டார். பிறகு இந்த இருவரையும் பார்த்து திரும்பினார். நீங்கள் எங்களைப் போல நம்பிக்கையாளர்களாக இருந்தால் மட்டுமே உங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும் என்றார் தெளிவான வார்த்தைகளில்.
எங்கள் கூட்டத்தில் ஒருவர் என்ற அடிப்படையில் நீங்கள் எங்களுடன் வருவீர்களா என்று கேட்டார் அவர். எந்த கட்டுப்பாடு என்றாலும் நான் அதனை ஏற்று உங்களுடன் வருவேன் என்றார் ஃபெரியர். அந்த வார்த்தைகளில் உள்ள உறுதிப்பாடு சுற்றியிருந்த பெரியோர்களுக்கு புன்னகையை வரவழைத்தது. தலைவர் மட்டும் தன்னுடைய கண்டிப்பும் உறுதியும் நிறைந்த பார்வையை மாற்றாமல் இருந்தார். இவர்களை அழைத்து சென்று உணவும் நீரும் கொடுங்கள். நம்முடைய மார்க்கத்தின் கருத்துக்களை இவர்களுக்கு கட்டாயம் உபதேசம் செய்யுங்கள். நாம் மிகவும் தாமதித்து விட்டோம் ஏற்கனவே. உடனே செல்லுவோம் ஜியோனுக்கு. உடனே அத்தனை பேரும் உடனே செல்லுவோம் ஜியோனுக்கு என்று கத்தினார்கள். அந்த வார்த்தைகள் அந்த பெரிய குழுவின் வாய் வழியாக பரவி தொலைவில் முணுமுணுப்பாகி மடிந்தது. சாட்டைகள் சொடுக்கப்பட சக்கரங்கள் முனகியபடி திரும்ப அந்த கூட்டம் மீண்டும் ஒரு முறை முன்னோக்கி செல்ல ஆரம்பித்தது. அந்த இரு அனாதைகளும் யாரிடம் ஒப்படைக்கப்பட்டனரோ அந்த பெரியவர் அவர்களை தனது வண்டியை நோக்கி அழைத்து சென்றார். அங்கே அவர்களுக்கு உணவு காத்திருந்தது. நீங்கள் இங்கே இருங்கள், இன்னும் சில நாட்களில் உங்களது சோர்வு நீங்கிவிடும் என்றார் அந்த பெரியவர். அதற்குள் ஒன்றை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், இனி நீங்கள் எங்கள் மதத்தை சேர்ந்தவர்கள். பிரிகாம் யங் சொல்லிவிட்டார். இது கடவுளின் குரல். துரத்தப்பட்ட மார்மோன்கள் பட்ட துன்பங்களையும் துயரங்களையும் பட்டியலிட்டு கடைசியாக அவர்கள் எப்படி தங்கள் இறுதி இடத்தை அடைந்தார்கள் என்பதையெல்லாம் விளக்கி சொல்லிக் கொண்டிருக்க நமக்கு நேரமில்லை. யங் விரைவிலேயே தான் ஒரு வலுவான தலைவர் மட்டுமல்ல, சிறந்த நிர்வாகியும் என்பதை நிரூபித்தார். வரை படங்கள் வரையப்பட்டு இதுதான் எதிர்கால நகரம் என்று தீர்மானிக்கப்பட்டது. பண்ணை நிலங்கள் பிரிக்கப்பட்டது. வியாபாரம் ஆரம்பிக்கப்பட்டது. நகரில் மந்திரம் போட்டது போல சதுப்பு நிலங்கள் வடிவமைக்கப்பட்டு வரப்புகள் உயர்த்தப்பட்டு தரைகள் சமப்படுத்தப்பட்டு பயிர்கள் நடப்பட்டன. கிராமங்கள் முழுவதும் தங்க நிற கோதுமையால் நிறைந்தது. அந்த புதுமையான குடியிருப்பில் அனைத்தும் வளம் நிரம்பியதாக மாறிவிட்டது. அனைத்துக்கும் மேலாக அந்த மாபெரும் நகரின் மத்தியில் அவர்கள் எழுப்பி வந்த கோவில் தினமும் பெரியதாகவும் உயரமாகவும் ஆக்கிக்கொண்டே வந்தது. தங்களை பலவிதமான ஆபத்துகளிலிருந்தும் காத்த கடவுளுக்கு அந்த குடியேறுகள் கட்டி வந்த கோவில் அது. விடிய காலையில் தொடங்கி மாலை வெளிச்சம் மங்கும் வரையில் சுத்தியல்கள் அடிப்பதை அவர்கள் நிறுத்தவில்லை. ரம்பங்கள் மரங்களை வெட்டுவதை நிறுத்தவில்லை. காப்பாற்றப்பட்ட அந்த பயணிகளில் ஜான் ஃபெரியர் அந்த சிறுமியை தன் மகளாக தத்தெடுத்து கொண்டார். அவர்கள் இருவரும் மார்மோன்களுடன் கடைசி வரை வந்தனர். சிறுமி லூசி பெரியவர் கெர்சனின் வண்டியில் அவரது மூன்று மனைவிகளுடனும் அவரது பன்னிரண்டு வயது நிரம்பிய முரட்டு மகனுடனும் சந்தோஷமாக பொழுதை கழித்தாள். தனது தாயின் மரணத்தை இளமைக்கே உரிய வலிமையோடு தாங்கிக் கொண்ட அந்த சிறுமி அங்குள்ள பெண்களின் பாசத்துக்குரியவளானாள்.
துணி மூடிய வண்டியே வீடாக இருக்க தன் வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டாள். இதற்கிடையே ஃபெரியர் தன்னுடைய துயரங்களிலிருந்து விடுபட்டு ஒரு உபயோகமுள்ள வழிகாட்டியாகவும் சோர்வே அடையாத வேட்டைக்காரனாகவும் நடந்து கொண்டார். அவரது புதிய தோழர்களிடம் விரைவாக மதிப்புமிக்க ஒரு இடத்தை அவர் பெற்றார். அதன் விளைவாக அவர்கள் தங்கள் பயணத்தை முடித்தபோது யங் மற்றும் நான்கு முக்கிய பெரியவர்களான கெர்சன், கெம்பால், ஜான்ஸ்டன், ட்ரெப்பர் ஆகியோர் தவிர்த்து மற்ற அனைவரையும் விட அதிகமானதும் வளமானதுமான நிலத்தை ஃபெரியருக்கு தர அனைவரும் ஏகமனதாக ஒப்புக்கொண்டார்கள். தனக்கு கிடைத்த பண்ணை நிலத்தில் ஃபெரியர் பெரியதொரு மர வீட்டை கட்டினார். அடுத்த சில ஆண்டுகளில் அந்த வீடு மேலும் பெரிதுபடுத்தப்பட்டு விஸ்தாரமான பங்களாவானது. அவர் செயல்திறன் கொண்டவராகவும் செய்யும் செயலில் தீவிரமானவராகவும் தனது கை வேலைப்பாடுகளில் திறன் மிக்கவராகவும் இருந்தார். அவரது பண்ணையும் அவரது பிற உடைமைகளும் வளம் கொழிக்கத் தொடங்கியது. மூன்றே ஆண்டுகளில் அவர் தன் அக்கம் பக்கத்தாரை விட வளமானவராக ஆனார். ஆறு ஆண்டுகளில் கையில் பணம் விளையாட ஆரம்பித்தது. ஒன்பது ஆண்டுகளில் பெரும் செல்வந்தரானார். பனிரெண்டே ஆண்டுகளில் லேக் நகரில் அவருடன் ஒப்பிடவோ அல்லது அவரை விட பணக்காரராகவோ ஆறு ஏழு பேர் இருந்தால் அதுவே பெரியது. ஒரே ஒரு விஷயத்தில்தான் அவருடைய மதத்தை சேர்ந்தவர்களுக்கு அவர் மீது ஆதங்கம் இருந்தது. அவர் திருமணம் செய்து கொள்ள மறுத்தார். தொடர் விவாதங்களும் வற்புறுத்தல்களும் வெற்றி பெறவில்லை. அவர் அதற்கு காரணம் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் தனது உறுதியில் அவர் நிலையாக இருந்தார். ஒரு சிலர் புதிதாக ஏற்றுக்கொண்ட மதத்தின் மீது அவர் அக்கறை இல்லாதவராக இருக்கிறார் என்று குற்றம் சாட்டினார்கள். வேறு சிலர் அவர் ஒரு பேராசைக்காரர், பணம் செலவழிக்காமல் இருக்கவே இப்படி செய்கிறார் என்று குற்றம் சாட்டினார்கள். சிலர் அவருக்கு சின்ன வயதில் காதல் இருந்தது என்றும் அட்லாண்டிக் பெருங்கடலின் கரையில் அவரது காதலி மனம் நொந்து செத்துவிட்டாள் என்றும் சொன்னார்கள். எது எப்படியோ ஃபெரியர் மணம் செய்து கொள்ளாமலே தான் இருந்தார். ஆனால் மற்ற எல்லா விஷயங்களிலும் அந்த குடியிருப்பின் நெறிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு ஆச்சாரமானவர் என்றும் நியாயமானவர் என்றும் பெயரெடுத்தார். லூசி அந்த மர வீட்டில் வளர்ந்து தன் சுவீகார தந்தைக்கு எல்லா வேலைகளிலும் உதவியாக இருந்தாள். ஆண்டுகள் செல்ல செல்ல அவள் வலுவால வலுவாகவும் உயரமாகவும் வளர்ந்தாள். அவளது கன்னங்கள் சிவந்து நடையில் துள்ளல் வந்தது. மேற்கு அமெரிக்காவுக்கே உரித்தான வகையில் எளிதாகவும் நளினமாகவும் கோதுமை வயல்களுக்கிடையே அவள் நடந்து செல்வதையும் தந்தையின் குதிரையில் ஏறி செல்வதையும் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் மெய்மறந்து கடந்த கால நினைவுகளில் மூழ்கி விடுவார்கள். அவள் தந்தை அந்த பகுதியிலேயே பணக்காரரான அதே ஆண்டில் அவளும் அந்த பகுதியிலே பேரழகியாக ஆனாள். தன் மகள் சிறுமி என்ற நிலையிலிருந்து பேரழகு பெண்ணாகிவிட்டாள் என்பதை அவளது தந்தை உணரவே இல்லை.
அந்த மாய மாற்றம் மிக மிக நுணுக்கமானது, மிக மிக மெதுவாக நடப்பது, நாட்களை கணக்கிட்டு உணர முடியாது. இந்த கூட்டத்துக்கு மத்தியில் லூசி ஃபெரியர் ஒரு நாள் தனது சிவந்த முடி காற்றில் பறக்க வேலையின் காரணமாக முகம் சிவக்க குதிரையில் குதித்தபடி சென்று கொண்டிருந்தாள். அவள் தந்தை நகரில் ஒரு சிறு வேலையாக அவளை அனுப்பியிருந்தார். அவள் எப்போதும் செய்வதைப் போல இந்த வேலையை மட்டும் நினைத்தபடி அதை எப்படி செய்து முடிப்பது என்று யோசித்தபடி படு வேகமாக படு தைரியமாக சென்று கொண்டிருந்தாள். களைப்படைந்த பயணிகள் அவளை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். நகரின் வெளி பகுதியை அடைந்ததும் தெருவை அடைத்தபடி பெரும் மாட்டு கூட்டமும் அவற்றை ஒட்டியபடி அரை டஜன் ஆட்களும் வந்து கொண்டிருந்தார்கள். அவளது பொறுமையின்மை காரணமாக சிறு இடைவெளியை பயன்படுத்தி கொண்டு அதன் வழியாக சென்று விடலாம் என்று தன் குதிரையை அதில் செலுத்தினாள். அவள் உள்ளே நுழைந்ததுமே முரட்டு கண்களும் பெரிய கொம்புகளும் கொண்ட மாடுகள் அவளை முற்றிலுமாக சூழ்ந்து கொண்டன. மாடுகளுடன் பழகிய காரணத்தால் அவள் பயப்படவில்லை. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குதிரையை இடைவெளிகளை நோக்கி செலுத்தினாள். துரதிருஷ்டவசமாக ஒரு மாட்டின் கொம்பு அவளது குதிரையின் விலாவில் ஆழமாக குத்திவிட்டது. இதனால் குதிரை திகிலடைந்தது. மிக தேர்ச்சி பெற்ற குதிரை ஓட்டுபவரை கூட கீழே தள்ளிவிடும் தோரணையில் தன் முன்னங்கால்களை உயர்த்தி கடும் கோபத்துடன் எகிரி எகிரி குதிக்க ஆரம்பித்தது. அது மிகவும் ஆபத்தான தருணம். குதிரை ஒவ்வொரு முறை குதிக்கும் போதும் மாட்டு கொம்புகளால் மேலும் குத்தப்பட்டது. இதனால் மேலும் மேலும் மிரட்சியடைந்து அது புதிதாக குதித்தது. கடிவாளத்தை விடாமல் பிடித்தபடி அவளும் உட்கார்ந்திருந்தாள். அவள் அதை மட்டும்தான் செய்ய முடிந்தது. கடிவாளத்தை விட்டால் கீழே விழுந்து பயந்திருந்த அந்த மிருகங்களின் குழம்புகளில் மாட்டி கோரமாக இறப்பதை தவிர வேறு வழியே இல்லை. இது போன்ற திடீர் ஆபத்துக்களை எதிர்பார்க்காத அவளுக்கு தலை சுற்ற கடிவாள பிடி நழுவ ஆரம்பித்தது. நம்பிக்கை இழந்து அவள் தன் முயற்சியை கைவிட்டிருப்பாள். ஆனால் அவளது முழங்கைக்கு அருகில் ஒரு கனிவான குரல் உதவுவதாக சொன்னது. அதே நேரம் வலுவான கைகள் பயந்திருந்த குதிரையின் கழுத்து பட்டியை பிடித்து மாட்டு கூட்டத்திடையே செலுத்தி வெளியே கொண்டு வந்தது. உங்களுக்கு காயமொன்றும் படவில்லையே என்று கேட்டது அவளை காப்பாற்றிய குரல். அவள் அவனது சிவந்த தீவிரமான முகத்தை பார்த்து சிரித்தாள். எனக்கு ஒரே பயமாக இருக்கிறது என்றாள் வெகுளியாக. மாடுகளுக்கு இடையே இருந்துவிட்டு மாடுகளைக் கண்டே பயந்து நடுங்குவேன் என்று யார்தான் நினைத்திருக்க முடியும்? நல்ல வேளை குதிரையிலிருந்து கீழே விழாமல் இருந்தீர்கள், அவன் அக்கறையுடன் சொன்னான். அந்த வலுவான இளைஞன் நல்ல உயரமாக இருந்தான். சக்தி மிக்க குதிரையில் உட்கார்ந்திருந்தான். வேட்டைக்காரனின் முரட்டு உடைத்தோளில் ஒரு நீண்ட துப்பாக்கி. நீங்கள் ஜான் ஃபெரியரின் மகள் என்று நினைக்கிறேன். அவரது வீட்டிலிருந்து வெளியே வருவதை பார்த்தேன். அவரை மீண்டும் நீங்கள் பார்க்கும்போது ஜெஃபர்சன் ஹோப்பை அவருக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று கேளுங்கள். அவர் அதே ஃபெரியர் என்றால் அவரும் என் தந்தையும் மிகவும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தார்கள்.
ஏன் நீங்களே வீட்டுக்கு வந்து அவரிடம் கேட்கக்கூடாது என்றாள் அவள் வெட்கத்துடன். இளைஞன் இந்த யோசனையை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அவனது கருத்த கண்கள் சந்தோஷத்தால் மின்னின. நிச்சயமாக, ஆனால் நாங்கள் கடந்த ரெண்டு மாதங்களாக மலைகளில் இருக்கிறோம். இன்னும் வேட்டையை முடிக்கவில்லை. எனவே பிறரது வீடுகளுக்கு வரும் கண்ணியமான உடையில் நான் இப்போது இல்லை. நாங்கள் எப்படி இருக்கிறோமோ அப்படியே அவர் எங்களை வரவேற்க வேண்டும். உங்களுக்கு பெருமளவு நன்றி சொல்ல அவர் கடமைப்பட்டிருக்கிறார். நானும் தான் என்றாள் அவள். அவர் என் மீது மிகுந்த பிரியம் வைத்திருக்கிறார். அந்த மாடுகளை மிதித்து கொண்டிருந்தால் அவரால் தாங்கியிருக்கவே முடியாது தெரியுமா? என்னாலும் கூட தான் என்றான் அவன். உங்களாலுமா? ஏன், நீங்கள் எங்களுக்கு தெரிந்தவர் கூட கிடையாதே. இதை கேட்டதும் அந்த வேடனின் முகம் தொங்கி போனது. லூசி குப்புக்கென்று சிரித்து விட்டாள். சேச்சே, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை. இப்போதுதான் நீங்கள் நண்பராகிவிட்டீர்களே. நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களை பார்க்க வேண்டும். அப்போது தான் போக வேண்டும். இல்லாவிட்டால் நாளை அப்பா எனக்கு எந்த வேலையுமே தரமாட்டார். சென்று வருகிறேன். தனது தலை மீதிருந்த பெரிய ஓலை தொப்பியை உயர்த்தி அவளது கரத்தை பற்றி குனிந்தவாறு சொன்னான், சென்று வாருங்கள். அவள் தனது குதிரையை திருப்பி தனது சாட்டையால் ஒரு அடி அடித்து விரிந்த சாலைகளின் நடுவே புழுதியின் ஊடாக அம்பு போல சென்று மறைந்தாள். அவள் அவனது பார்வையிலிருந்து மறைந்த பிறகு அவனது வாழ்க்கையில் பெரும் நெருக்கடி ஏற்பட்டிருப்பதை அவன் உணர்ந்தான். இனி நம்முடைய வேலையை தேடுவதோ அல்லது வேறு கேள்வியோ அவனுக்கு இந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது கிடையாது. அவன் மனதில் உதித்த காதல் ஒரு இளைஞனின் மனதில் திடீரென்று தோன்றி மாறக்கூடிய ஆர்வம் அல்ல. இறுகிய உறுதியையும் கடுமையான கோபத்தையும் கொண்ட மனிதனின் வலுவான காட்டுத்தனமான காதல். எடுத்த எதிலும் வெற்றி காண்பது அவனுக்கு பழகி போயிருந்தது. உழைப்பு, விடாமுயற்சி ஆகியவற்றால் பெறக்கூடிய எதிலும் தோல்வியடையக்கூடாது என்று தன் மனதுக்குள்ளாகவே அவன் உறுதி கொண்டிருந்தான். அவள் செல்லும் வழியையே பார்த்து கொண்டு நின்றிருந்தான் அவன். அடுத்தபடியாக அவர்களுடைய காதலும் அதன் பிறகு அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய அந்த எதிர்ப்புகளையும் பற்றி பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச அத்தனை பேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Rajee Stories இலிருந்து உங்கள் நான். நன்றி, நன்றி.